அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாய்
பாடியவர் பாசுரத்தம் பவளம் துடிப்ப பாடுமின் நந்தம்மையாண்டவாறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானைத் தேடி சித்தங்களிப்ப திகைத்துத் தேறி ஆடுமின் அம்பலத்தாடினானை ஆடப்பொற்றுன்னம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வான நாட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயபிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்ய மெய்யை போதறி கண்ணினை புற்றோடித்தோள் பையரவர் உள்மடைந்த நல்லீர் பாடி பொற்றுன்னம் இடித்தும் நாமே.